கோவையில் புதிய எல்.ஜி. தீபம் மருத்துவமனை திறப்பு விழா. கோவை திருச்சி ரோடு ராமநாதபுரம் அல்வேனியா மேல்நிலைப் பள்ளி அருகில் புதியதாக எல்.ஜி. தீபம் மருத்துவமனையின் திறப்பு விழா மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் டாக்டர் எம் வி கோபிநாத் மற்றும் இணை இயக்குநர் டாக்டர் லதா கோபிநாத் முன்னிலையில் கோவை மெடிக்கல் சென்டர் நிர்வாக இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி, கோவை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் தளபதி முருகேசன், கோவை மாநகர மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இங்கு நவீனமயமாக்கப்பட்ட இம்மருத்துவமனையில் நரம்பு, இருதயம் மற்றும் அறுவை சிகிச்சை மையத்தில் நூறு மருத்துவ பயனாளிகள் தங்கி சிகிச்சை பெற படுக்கை வசதி உள்ளது. மேலும் அதிநவீன C T scan, thirty two slice, அதிநவீன கேத் ஆய்வகம், தீவிர சிகிச்சை பிரிவு, அவசர சிகிச்சை மருத்துவம், அறுவை சிகிச்சை மையம், அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன் மற்றும் மின்னணு எக்ஸ்ரே வசதி போன்ற ஏராளமான வசதிகள் உள்ளன. இங்கே மருத்துவ பயனாளிகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நிகழ்வில் கட்சி பிரமுகர்கள், கோவை மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோபிநாத், தீவிர சிகிச்சை துறை நிபுணர். நமது கோவை ராமநாதபுரத்தில் நூறு படுக்கை வசதிகள் கூடிய எல்ஜி தீபம் மருத்துவமனை இன்று துவங்கப்பட்டுள்ளது. நமது மருத்துவமனையின் சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட அதிநவீன கேத்லாப் வசதி, thirty two slice C T scan, ultrasound scan, அதிநவீன எக்ஸ்ரே கருவிகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட ஆப்ரேஷன் தியேட்டர் செயல்பட்டு வருகிறது. இல்லை, you want. நமது மருத்துவமனையில் ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி, மெக்கானிக்கல் த்ராம்பெக்டமி போன்ற அனைத்து சிகிச்சைகளும் வழங்கப்படுகிறது மற்றும் இருதயம் மற்றும் நரம்பியலுக்கான அவசர சிகிச்சையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் நமது மருத்துவமனையில் நிபுணர்களால் வழங்கப்படுகிறது. சூலூர்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி எல்ஜி மெடிக்கல் சென்டர் கடந்த